சொல்கிறேன், நான் இது பண்ணாதீங்க. ஒரு தாய் தகப்பன் தான் பிள்ளைங்க காப்பி பண்ணும், அவங்கள தான் முன்னோடியாக எடுத்துக்கிறோம். அதனால முடிஞ்ச வரைய தயவுசெய்து பிள்ளைகளுக்கு பொய் பொய்யான வாக்குறுதி கொடுக்கவும் வேண்டாம், பொய் பேசுகிறதுக்கு கற்றுக் கொடுக்கவும் வேண்டாம், பொய் சொல்ல அனுமதிக்காதீங்க. நீங்களும் யார்கிட்டையும் பொய் பேசாதீங்க. நீங்கள் உண்மையாக இருந்தால் உங்கள் பிள்ளைகளும் கண்டிப்பாக உண்மையாக இருக்கும். அம்மா வந்து பொய்யே சொல்ல மாட்டாங்க, அம்மா கரெக்டாக இருப்பாங்க, அது மாதிரி நம்மளும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் பிள்ளைங்க. நினைக்கிற அளவு தயவுசெய்து பிள்ளைகளை வளர்த்து கொண்டு வர வந்து வழியை பாருங்கள். ஏன்னா அல்லாஹு தாலாவுக்கு ரப்பில் ஆலமீனுக்கு எப்படின்னா பொய் பேசுகிறவங்களை பிடிக்கவே செய்யாது. அதாவது வந்து மறுமையில் வந்து அல்லாஹ் வந்து பொய் பேசுகிறவங்கள பார்க்கவே மாட்டேங்கிறான், அவங்கள வந்து அல்லாஹ் பார்க்க மாட்டானா. இப்போ வந்து நம்ம இவ்வளோ தூரம் நம்ம அல்லாஹ் படைச்சிருக்கான், நம்ம இந்த அளவுக்கு நம்ம இருக்கோம், இந்த உலகத்தில் நமக்காக தான் இவ்வளோத்தையும் இந்த உலகத்தை படைச்சு நமக்கு உண்டான காய்கனி கனிகரிகளுக்கு விலங்கினங்கள் அவ்வளோத்தையும் நமக்காக தான் அல்லாஹ் படைச்சிருக்கேன்னு Quran ல சொல்கிறான். அப்படிப்பட்ட இறைவனை பா.